ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 708, 709, 710 இந்த மூன்று ஸ்லோகங்களையும் இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த 710வது ஸ்லோகத்தோட இந்திர நீல பத்ததி பத்ததி அப்படிங்கிற அந்த சாப்டர் முடியாது. ஸோ எப்படி இருக்குது? நான் 708வது ஸ்லோகம். நிரந்தர புரந்தர உபலபுவம் த்விதிம் தாவகீம் அவைமி மணிபாதுகே சரணி சங்கினீம் ரங்கிணः ததீய நவயௌவன திரதமல்ல கண்டஸ்தலி கலத் மத ஜலஞ்சலா மலே மத ஜலஞ்சலா பகுள கஜ்ஜல ஷியாமிகாம். ஷியாமிகாம்னா கருப்புன்னு அர்த்தம். இன்னொரு படிக்கலாம். நிரந்தர புரந்தர உபலபுவம் த்விதிம் தாவகீம் அவைபி மணிபாதுகே சரணி சங்கினீம் ரங்கிணா ததீய நவயௌவன விரதமல்ல கண்டஸ்தலி கலத் மத ஜலஞ்சலா பகுத் கஜ்ஜல சுவாமிகாம் சியாமிகாம். இது விசேஷமான ஸ்லோகம். எப்படி இருக்கு பாருங்க. சரணி சங்கினீம் ரங்கினா, அடியார்களின் தொடர்பில் எப்பொழுதும் இருக்கும் ஸ்ரீரங்கநாதனின். சங்கினின்னா தொடர்பு, சரணின்னா தன்னை அடைந்தவர்கள். ஸோ அடியார்களின் தொடர்பில் எப்பொழுதும் இருக்கும் ஸ்ரீரங்கநாதனின் மணிபாதுகே மணிபாதுகையே, தாவக்கீம் தேவரீருடைய நிரந்தர புரந்தர உபல புவம் த்விதீம் உம்முடைய மேற்புறத்தில் அழுந்த வேயப்பட்டிருக்கின்ற நீலமணி கற்களிலிருந்து வீசும் நீல வண்ண ஒளியை, நீல வண்ண ஒளியை பற்றி பேசுகிறார். எதில்? நிரந்தர புரந்தர உபபலம் திதீம், திதீம்னா ஒளி, அந்த உபலன கற்கள் அதிலிருந்து உண்டாகின அந்த ஒளியை பற்றி பேசுகிறார். நிரந்தரனா பர்மனண்ட்டாக, புரந்தரனா அழுந்தி வேயப்பட்டிருக்கிறது, இதுதான் அர்த்தம். மேற்புறத்தில் அழுந்த வேயப்பட்டிருக்கிற நீலமணி கற்களிலிருந்து வீசும் நீலவண்ண ஒளியை ததிய அந்த உமது பெருமானுடைய நவ யௌவன நித்திய யௌவனம் என்ற திரதமல்ல, திரதன யானை, மல்லன பெரிய யானை, பெரிய யானையின் கண்டஸ்தலி கலத்து கழுத்திலிருந்து ஒழுகும், கண்டஸ்தலி கழுத்திலிருந்து ஒழுகும், கலத்துங்கிறது ஒழுகிறது சொட்டுறது, பகுல மத சஞ்சலா இடைவிடாத மதநீரின் அருவியாகவும், ஷாமிகாம் மிகவும் கருமையான பகுல அடர்த்தியான கஜ்ஜல கண்களுக்கு இடும் மையாகவும் அவைமி அடியோங்கள் பார்க்கிறோம். இதான் அர்த்தம். பெருமானுடைய அந்த நீலமணி கற்களின் ஒளியை நான் இவ்வாறாக பார்க்கிறேன்னு சொல்கிறார். முதல்ல என்ன பண்ணுறார்? பெருமானுடைய யௌவனம் என்கிற ஒரு பெரிய யானை, அதனுடைய கழுத்து பக்கத்திலிருந்து ஒழுகி கொண்டிருக்கிற மதநீர் அருவியாக பார்க்கிறார். அதுக்கப்புறம் ரொம்ப மிகவும் கருமையான அடர்த்தியான கண்களுக்கு இடும் மையாக பார்க்கிறார். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒருத்தன் படிச்சுடலாமா? இதான் இது. நிரந்தர புரந்தர உபலபுவம் த்விதீம் தாவிகீம் அவைவி மணிபாதுகே சரணி சங்கினீம் ரங்கிணः ததீய நவயௌவன விரதமல்ல கண்டஸ்தலி கலத் மத சஞ்சலா பகுள கஜ்ஜல சுவாமிகாம். பகுலன்னா அடர்த்தின்னு அர்த்தம். இந்த இடத்துல இந்த மைக்கு நம்ம அடர்த்தின்னு போட்டுட்டோம். அந்த இடத்துல அருவிக்கு இடைவிடாது ஒழுகி கொண்டிருக்கிற அருவி நீர்னு சொன்னோம். இப்போ 709வது ஸ்லோகம் பார்ப்போம். பிரதிமஹாத்வம் பாதாவணி பகவதோ ரங்கவசதேஹ கணீபூதாம் கித்தம் பதகமலமாத்வி பரிணதீம் ஸ்புரந்தः பர்யந்தே மதகரிமனிஷ்பந்த மதுப பிரசக்திம் எத்திர ஏதே எத்திரைதே அப்படின்னு சேர்ந்து படிக்கலாம். எத்திர ஏதே விதததி மகாலீன மகா நீலமணயா பிரதிமகாத்வம் பாதாவணி பகவதோ ரங்கவசதேஹ கணீபூதாம் கித்தம் பதகமலமாத்வி பரிணதிம் ஸ்புரந்தா பர்யந்தே மதகரிமனிஷ்பந்த மதுப பிரசக்திம் யத்ர ஏதே யத்ரைதே விதததி மகா நீலமணியா. மகாலீனமணயா, நீலமணின்னா சிங்குலர், நீலமணையான்னா ப்ளூரல். அர்த்தம் அப்படி இருக்கு. பகவதோ ரங்கவசதேஹே பாதாவணி, பகவான் ஸ்ரீரங்கவாசனின் பாதுகையே. ரங்கவசத்தேனால ஸ்ரீரங்கவாசன் போட்டாச்சு. பதகமல மாத்வி, பெருமானின் திருவடித்தாமரைகளிலிருந்து ஒழுகுகின்ற தேன். மாத்வின்னா தேன், பதகமலன்னு அர்த்தமாறு திருவடி தாமரை. கணிபூதாம் பரிணதி, உறைந்து உண்டான ஒரு திடப்பொருளின், கணிபூதம்னு திடப்பொருள், சாலிடாயிடுது, பொருளின் பிரதீமாக வடிவமாக இருக்கிறீர். பாதரட்ச சொல்கிறார், பெருமானுடைய திருவடித்தாமரையிலிருந்து ஒழுகுகின்ற தேனெல்லாம் அப்படி சாலிடாயிட்டுனா உறைந்து போய் ஒரு திடப்பொருளாக ஆனால் எப்படி இருக்குமோ அந்த வடிவமாக தேவரீர் இருக்கிறீர் அப்படின்னு சொல்கிறார். துவம் தேவரீர் எத்திர பரியந்தே, பெருமானது உலா முடிந்தவுடன், ஏதே இந்த ஸ்புரந்தகா பிரகாசிக்கின்ற மணி நீல மணையா நீலமணி கற்கள், மதகரீம நிஷ்பந்த மது மயக்கத்தினால் ஓர் அசைவுமின்றி இருக்கிற பிரசக்தி பெருமிதம் கொண்ட மதுப, மதுபன தேனீக்கள், பெரிய தேனீக்கள் விதததி போன்று தோன்றுகின்றன. மேலே வந்து பதகமர பெருமானுடைய திருவடி தாமரைகளிலிருந்து ஒழுகுகின்ற தேனெல்லாம் உறைந்து போய் ஒரு திடப்பொருள் ஆனால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது சொல்லிட்டார். அப்புறம் மேலே பதிந்திருக்கு இந்த நீலமணி கற்கள். இந்த நீலமணி கற்கள் எப்படி இருக்குது? அந்த தேனை குடிச்சிட்டு மயங்கி அசைவின்றி இருக்கிற தேனீக்கள் கூட்டம் போல் இருக்கிறது. அதில் பெருமிதம் கொண்ட பிரசக்தின்னா ரொம்ப இன்வால்வ்டாக, ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப பெருமிதத்தோடு இருக்கிற பெரிய தேனீக்கள், மதுபான தேனீக்கள் போன்று இருக்கிறது. இதான் அர்த்தம். புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒருத்தனை படிச்சிடலாமா? ஸ்லோகம் எப்படி இருக்கு? பிரதிமகாத்வம் பாதாவணி பகவதோ ரங்கவசதேஹ கணீபூதாம் இத்தம் பதகமலமாத்வி பரிணதிம் ஸ்புரந்தः பர்யந்தே மதகரிம நிஷ்பந்த மதுப பிரசக்திம் யத்ர ஏதே விதததி மகா நீலமணயः.
யத்ரைதே விதததி மகாநீலமணயः அப்படின்னு படிக்கலாம். இப்போ 710வது ஸ்லோகம், இந்த பகுதியினுடைய கடைசி ஸ்லோகம். இது மிக மிக உயர்வான ஸ்லோகம். அது அவருடைய பிரயோகம், அவருடைய கற்பனை, இதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பாருங்க, ரொம்ப அனுபவிப்பேன் நீங்கள். நல்ல ஸ்லோகம் இது. எப்படி இருக்குது இந்த 710வது ஸ்லோகம்? நமதாம் நிஜ இந்திரநீல பிரபவேன முகுந்த பாதுகே பவதி தமசா நிரஸ்யதி தமஹ கண்டகம் இவ கண்டகேன ஏவ. நமதாம் நிஜ இந்திரநீல பிரபவேன முகுந்த பாதுகே பவதி தமசா நிரஸ்யதி தமஹ கண்டகம் இவ கண்டகேன ஏவ. அர்த்தம் எப்படி இருக்கு? முகுந்த பாதுகே மோக்ஷம் அருளும் முகுந்தனின் பாதுகேன் அழகாக கூப்பிடுறார். பவதி தேவரீர் நமதாம் உம்மை வணங்குகிறவர்களுடைய தமஹா அஜ்ஞானம் என்கிற இருட்டை நிஜ தேவரீருடைய இந்திர நீலக்கற்களின் தமசா பிரபவேன கருமையான ஒளியினால் நிரஸ்யதி நிர்மூலம் செய்கிறீர். இந்த பாதுகை என்ன பண்ணுறது? பாதுகையை வணங்குபவர்களுடைய அஜ்ஞானம் என்கிற இருட்டை தன்னுடைய கருமையான நீலமணி கற்களின் ஒளியை கொண்டு நிர்மூலம் செய்கிறது. இதான் முதல்ல. இது எப்படி இருக்குன்னா, இது கண்டகேன ஏவ முள்ளால் தான் கண்டகம் இவ முள்ளை எடுக்க முடியும், களைய முடியும் என்கிற மூதுரைக்கு பொருத்தமாக இருக்கிறது. அவள் எழுதலை ஏவ தான் எழுதியிருக்க. கண்டகம் இவ கண்டகேன ஏவ. அதே மாதிரி தான் தமசா நிரஸ்யதி தமஹ இருட்டினால் இருட்டை போக்குகிறீர்னு அர்த்தம் முதல் வரியில். தமசா நிரஸ்யதி தமஹ அது எப்படி இருக்கு? கண்டகம் இவ கண்டகேன ஏவ. அப்புறம் கருநீல கற்களின் ஒளி கருமை, அது அகற்றுவது அஜ்ஞானம் என்கிற கருமையை, அதாவது இருட்டை. இது உயர்வான ஸ்லோகம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கான்டெக்ஸ்டில் ஞாபகம் இருந்த ஸ்லோகம் ஞாபகம் இல்லாட்டாலும் பெருமானிடம் கோவிலில் போய் சடாரி வாங்கிக்கிற போது அஜ்ஞானம் என்கிற இருட்டை அகற்ற வேண்டும் சடாரியன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா இந்த மெசேஜ் இதில் அவ்வளோ கிளியராக இருக்குது. ஸ்லோகம் ஒரு தரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்படி தான் இருக்குது ஸ்லோகம். நவதாம் நிஜ இந்திரநீல பிரபவேன முகுந்த பாதுகே பவதி தமசா நிரஸ்யதி ஸ்தமஹ கண்டகம் இவ கண்டகேன ஏவ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.